بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நோன்பை முறிக்கும் காரியங்கள் என்ன என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். நோன்பை முறிக்கும் விஷயங்களிலே இரத்தத்தை வெளியே எடுப்பது, கப்பிங் அல்லது ஹிஜாமா என்று சொல்வோமே, இந்த ஹிஜாமா செய்வது, இரத்தத்தை வெளியே எடுப்பது, இது நோன்பை முறிக்குமா என்பதிலே கருத்து வேறுபாடு இருக்கிறது. அதில் பல அறிஞர்கள், பிரபலமான இமாம்களில் இமாம் அபு ஹனீஃபா, இமாம் மாலிக், இமாம் ஷாஃபிஈ ரஹிமஹுமுல்லா, ஹிஜாமா கப்பிங் என்பது இரத்தத்தை வெளியே எடுப்பது என்பது நோன்பை முறிக்காது என்று குறிப்பிடுகிறார்கள். இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் அவர்களுடைய ஒரு கருத்து, இரத்தத்தை வெளியே எடுப்பது நோன்பை முறித்துவிடும். எந்த அறிஞர்கள் நோன்பு முறியாது என்று சொல்கிறார்களோ அவர்கள் சஹீஹ் புகாரில் உள்ள ஒரு ஹதீஸை தான் ஆதாரமாக காட்டுகிறார்கள். அந்த ஹதீஸிலே இப்னு அப்பாஸ் ரதியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்த நிலையில், நோன்பு நோக்கும் நிலையில் ஹிஜாமா செய்தார். நோன்பை உரித்து வெளியே எடுக்கக்கூடிய அந்த வைத்தியம் ரசூல் அவர்கள் செய்தார்கள் நோன்பு நோக்கும் நிலையில். இஹ்தஜம வஹுவ ஸாயிம். நோன்பை முறிக்கக்கூடிய காரியமாக அது இருந்திருந்தால் நபிகள் நாயகம் அப்படி செய்திருக்க மாட்டார்.
அதே போல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய கருத்தும், இந்த ஹதீஸை அறிவித்த சஹாபின் கருத்தும் அதுதான். அதே போல் அல்கமா என்கிற தாபிஈ அறிவிக்கிறார், நாங்கள் நோன்பு நோக்கும் நிலையில் ஹிஜாமா செய்வோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அதை பார்ப்பார்கள், அவர்களுக்கும் அது தெரியும். ஆனால் ஒரு நாளும் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நோன்பு நோக்கும் சமயத்திலே ஹிஜாமா செய்யக்கூடாது, இரத்தத்தை குறித்து வெளியே எடுக்கக்கூடாது, அது நோன்பை முறித்துவிடும் என்றெல்லாம் சொல்லி தடுக்கவில்லை என்பதாக சொல்கிறார்கள். இமாம் அஹ்மத் பின் ஹம்பல், நோன்பு முறியும் என்று சொல்லக்கூடிய இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹிமஹுல்லா அவர்கள் திர்மிதி, சுனன திர்மிதி மற்றும் மற்ற சில நூல்களில் அறிவிக்கப்பட்ட ஒரு ஹதீஸை ஆதாரமாக காட்டுகிறார்கள். அந்த ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார், அஃப்தார் அல் ஹாஜிமு வல் மஹ்ஜூம், ஹிஜாமா செய்து விடுபவர், ஹிஜாமா செய்து கொள்பவர் இருவருடைய நோம்பும் முறிந்து விட்டது. எனக்கு உடம்பு சரியில்லை என்று சொன்னால் நான் ஹிஜாமா செய்து கொள்கிறேன், நான் ஹிஜாமா செய்து கொள்பவன். யார் எனக்கு ஹிஜாமா செய்து விடுகிறார்களோ, கப்பிங் செய்கிறார்களோ, அவர்கள் ஹிஜாமா செய்து விடுபவர். இருவருடைய நோவும் முறிந்து விட்டது. அந்த காலத்திலே அந்த மாட்டின் கொம்பு அதை தான் பயன்படுத்தி எப்படியோ இரத்தத்தை உறிஞ்சி வெளியே எடுப்பதாக, வாயால் உறிஞ்சி எடுப்பதாக சொல்வார்கள். இந்த காலத்தில் வாயால் உறிந்து எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, வேறு வழிகள் உண்டு. ஆனால் அந்த காலத்தில் வாயால் உறிந்து வெளியே எடுப்பார்கள், உறிந்து எடுத்து துப்புவார்கள். எனவே அப்படி அவருடைய நோம்பு முறிந்து விட்டது, ஹிஜாமா செய்து கொள்பவருடைய நோம்பு முறிந்து விட்டது என்பதாக ஒரு ஹதீஸ் உண்டு. ஆனால் சஹீஹ் புகாரியில் நபிகள் நாயகம் அவர்களே ஹிஜாமா செய்து கொண்டதாக வரக்கூடிய ஹதீஸை வைத்து பார்க்கும் பொழுது இது பழைய சட்டமாக இருக்கலாம். நோம்பு முறிந்து விட்டது என்று சொன்ன சட்டம் பழைய சட்டமாக இருக்கலாம் என்பதாகவோ, அல்லது யார் பலவீனமானவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் பலவீனமான அந்த நிலையில் இரத்தத்தை வெளியே எடுப்பார்களே ஆனால் அவர்களுக்கு மயக்கம் வரலாம். மயக்கம் வந்துவிட்டால் அடுத்து தண்ணி ஏதாவது குடிக்க வேண்டும், ஏதாவது சாப்பிட வேண்டும். அது நோன்பை முறிக்கும் நிலைக்கு அழைத்து சென்று விடும். இப்படி கூட அந்த ஹதீஸுக்கு பொருள் இருக்கலாம். அஃப்தர் அல் ஹாஜிம் உல் மஹ்ஜூம், அதாவது இந்த நேரத்தில் ஹிஜாமா செய்தால் நோன்பு முறியும் வாய்ப்புகள் அதிகமாகிவிடும், நோன்பை முறித்துவிடக் கூடும் என்பதாக எடுத்துக்கொள்கிறார்கள். அல்லது அது பழைய சட்டம், அது பழைய சட்டம். நபிகள் நாயகம் அவர்கள் ஹிஜாமா செய்து கொண்டது அது கடைசி கடைசி காலத்தில் செய்த ஒரு விஷயம் என்பதாக எடுத்துக்கொள்கிறார்கள். அல்லாஹு அலம். எனவே சஹீஹ் புகாரியுடைய ஹதீஸை நாம் அடிப்படையாக எடுத்துக்கொள்வோமே ஆனால் ஹிஜாமா செய்வது, இரத்தத்தை வெளியெடுப்பது நோன்பை முறிக்காது. ஆம், சர்ச்சைக்குள் போகாமல் இருக்க, குறிப்பாக ரத்தம் வெளியே எடுக்கப்பட்டு மயக்கம் வந்து ஒருவேளை அடுத்து தண்ணீர் குடித்து நோன்பை முறிக்கும் நிலைக்கு நாம் சென்றுவிடக் கூடாது என்பதற்காக நோன்பு நோக்கும் நிலையில் ஹிஜாமா செய்வதை தவிர்த்துக் கொள்வது சிறந்தது. மக்ரிபுக்கு பிறகு வைத்துக் கொள்ள வேண்டும் தேவைப்பட்டால். அதே போல இந்த ஹிஜாமாவுடைய சட்டத்தை அடிப்படையாக வைத்து பிளட் டொனேஷன் பிளட் டொனேஷனிலும் இரத்த தானத்திலும் ரத்தம் வெளியே எடுக்கப்படுகிறது. இது நோன்பை முறிக்குமா என்று கேட்டால் இன்ஷால்லா முறிக்காது. இப்னு அப்பாஸ் அவர்களுடைய கருத்தும் அதுதான். வெளியே இருந்து ஒரு பொருளை உள்ளே எடுத்துக்கொண்டால் தான் நோன்பு முறியும். உள்ளே இருந்து ஒரு விஷயம் வெளியே வந்தால், அது மலஜலமாக இருக்கட்டும் அல்லது வாமிட்டாக இருக்கட்டும் அல்லது இப்படி உள்ளே இருந்து ரத்தம் வெளியே வருவதாக இருக்கட்டும், இது நோன்பை முறிக்காது என்று இப்னு அப்பாஸ் அவர்கள் சொல்வார்கள். அஸ்ஸௌமு மிம்மா தஹல் வலைஸ மிம்மா ஹரஜ். உள் வெளியே இருந்து ஒரு விஷயத்தை உள்ளே அனுப்புவதுதான் கூடாது, உள்ளே இருந்து ஒரு விஷயம் வெளியே வந்தால் அது தப்பில்லை என்று சொல்வார்கள். அல்லாஹு அலம். எனவே அந்த விதத்திலே பிளட் டொனேஷன் என்பதும் செய்யலாம். ஆனால் அந்த விஷயத்திலும் இயன்றவரை மக்ரிபுக்கு பிறகு அதை செய்து கொண்டால் சிறந்தது. அல்லது யாருக்கு உறுதி இருக்கிறதோ, நல்ல ஹெல்த்தியாக இரு ஆரோக்கியமாக இருக்கிறார்கள், பிளட் டொனேஷன் செய்தாலோ அல்லது ஹிஜாமா செய்தாலோ எந்தவித பாதிப்பும் மயக்கம் அப்படியெல்லாம் ஏற்படாது என்கிற ஒரு உறுதி இருந்தால் இன்ஷா அல்லாஹ் தவறில்லை. அல்லாஹு அலம். அதே போல் அன்பானவர்களே, பல விஷயங்களை குறித்து மக்கள் அது நோம்பை முறிக்கக்கூடிய காரியம், நோம்பு முறிந்து விடும் என்பதாக நினைப்பார்கள். அப்படியெல்லாம் இல்லை. அந்த விஷயங்கள் என்ன என்பதை சுருக்கமாக நாம் பார்ப்போம். நோன்பு வைத்த நிலையில் மிஸ்வாக் செய்யலாமா? மிஸ்வாக்னு சொன்னால் அந்த குச்சி பயன்படுத்துவது மாத்திரமல்ல, பிரஷ் செய்வது, டூத் பேஸ்ட் கூட பயன்படுத்தி பிரஷ் செய்தாலும் அது பல் துலக்குதல், மிஸ்வாக்கு தான் அதுவும். இப்படி பல் துலக்குதல் என்பது நோன்பை முறிக்குமா என்று கேட்டால் நோன்பை முறிக்காது. அது லுஹர் தொழுகைக்கு பிறகு கூட செய்யலாம், தவறில்லை. பல பேர் என்ன சொல்வார்கள், லுஹருக்கு முன்பு வரை பிரஷ் செய்யலாம் அல்லது மிஸ்வாக் செய்யலாம். அதில் ஒரு விதமான டேஸ்ட் இருந்தாலும் மிஸ்வாக் குச்சியிலும் ஒரு விதமான டேஸ்ட் இருக்கும், பேஸ்டிலும் டேஸ்ட் இருக்கும், ஆனால் பிரச்சனை இல்லை. அதை நாம் பல் துலக்குவதற்காக பயன்படுத்துவோம், அடுத்து துப்பி விடுகிறோம், வாய் கொப்பளிக்கிறோம், அதுக்கு அதற்காக பிரச்சனை இல்லை இன்ஷா அல்லாஹ். எனவேதான் பெண்களும் என்ன செய்யலாம், வீட்டில் ஏதாவது சமைக்கக்கூடிய தேவை ஏற்பட்டால் நோன்பு நோக்கும் நிலையில் சமைக்கும் சமயத்திலே அவர்கள் டேஸ்ட் சுவைத்து பார்க்கலாம். சுவைத்து அடுத்து அதை அவர்கள் துப்பிவிட வேண்டும், வாய் கொப்பளிக்க வேண்டும். எனவே அதே போல்தான் இந்த பிரஷ் செய்வதும் மிஸ்வாக் செய்வதும். எனவே அது தவறில்லை. சில மக்கள் சொல்வார்கள், லுஹருக்கு பிறகு பல் துலக்கக்கூடாது, மக்ரூ, நோம்பு முடியாது, ஆனால் மக்ருவான ஒரு காரியம். எதற்கு மக்ரு என்று கேட்டால், நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறார்கள், நோம்பாளியின் வாயில் வரக்கூடிய வாடை அது அல்லாஹ்விடத்திலே கஸ்தூரியின் மனத்தை விட சுத்தமானது, சிறந்தது. எனவே அந்த வாடை வரவிடாமல் நீங்கள் வாயை சுத்தம் செய்வது அது மக்ரு என்று சொல்வார்கள். ஆனால் அந்த ஹதீஸை வைத்து இப்படி சொல்வதற்கு அவசியமில்லை. காரணம், என்னதான் பல் துலக்குனாலும் பல் சுத்தம் செய்து கொண்டாலும் இந்த துர்வாடை என்பது உள்ளே இருந்து குடலிலிருந்து வரக்கூடிய துர்வாடை. அது வாயை என்னதான் சுத்தம் செய்தாலும் இந்த துர்வாடை வரதான் செய்யும் நோம்பாளியின் வாயிலிருந்து. எனவே அதற்காக நோம்பாளி ஜொஹருக்கு பிறகு அசருக்கு பிறகு கூட விரும்பினால் பிரஷ் செய்யலாம், பல் துலக்கலாம், மிஸ்வாக் செய்யலாம், தப்பில்லை, நோன்பும் முறியாது. அதேபோல் அன்பானவர்களே, நோன்பு நோக்கும் நிலையில் மனைவி மனைவிக்கு முத்தமிடுவது அல்லது மனைவியோடு சேர்ந்து படுப்பது இதெல்லாம் தவறில்லை. ஆனால் எவருக்கு கண்ட்ரோல் இல்லையோ, மனைவிக்கு முத்தமிட்டால் அடுத்தடுத்த கட்டத்தில் இல்லறத்தில் ஈடுபடும் வரை சென்று விடுவோம் என்கிற அச்சம் இருக்கிறது, அவர்கள் முத்தமிடுவதையும் அல்லது இல்லறத்தில் ஈடுபடுவதற்கு முன்பாக இருக்கக்கூடிய காரியங்களில் இன்வால்வ் ஆகுவதையும் தவிர்த்து கொள்வது நல்லது. கண்ட்ரோல் இருக்கக்கூடியவர்கள் முத்தமிட்டால் அது தப்பில்லை. உமர் பின் ஹத்தாப் வந்து ரசூலிடம் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், மனைவிக்கு முத்தமிடலாமா, நோம்பு முறியுமா? நபிகள் நாயகம் கேட்டார்கள், வாய் கொப்பளித்தால் நோம்பு முறியுமா? முறியாது யார் ரசூலுல்லாஹ்னு சொன்னால், அப்படி இருக்க முத்தமிட்டாலும் நோம்பு முறியாது என்று சொன்னார்கள். அதே போல் தான் ஒரு சஹாபி வந்து கேட்டார்கள், முத்தமிடலாமா? ரசூல் ஆம் முத்தமிடலாம் என்று சொன்னார்கள். இன்னொரு சஹாபி வந்து கேட்டார்கள், முத்தமிடலாமா நோம்பு நேரத்திலே? ரசூல் சொன்னார்கள், வேண்டாம். அது யார் என்று சொன்னால் வாலிபர். எனவே வாலிபர் முத்தமிட்டால் அடுத்து இல்லறத்தில் ஈடுபடும் அளவிற்கு உடல் உறவு கொள்ளும் வரை அவர்கள் கண்ட்ரோல் இல்லாமல் போய்விடக் கூடும் என்கிற அடிப்படையில் வாலிபர் ரசூல் அவர்கள் தடுத்தார். எனவே கண்ட்ரோல் இருந்தால் முத்தமிடுவதில் தப்பில்லை. கண்ட்ரோல் இல்லை என்று சொன்னால் அது நோன்பை முறிக்காது. ஆனால் நோன்பு முறிக்க வைத்து விடும், முறிக்கும் அளவுக்கு அதை கொண்டு போய்விடும் என்கிற அடிப்படையில் அதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். அதே போல் அன்பானவர்களே, நோன்பு நோக்கும் சமயத்திலே தலைக்கு எண்ணெய் பயன்படுத்துவது அல்லது தைலம் பூசுவது, குளிப்பது, இது எல்லாமே நோன்பை முறிக்காது. அதே போல மூக்கிலே டிராப்ஸ் போடுவது, கண் டிராப்ஸ் போடுவது அல்லது காதுக்கு டிராப்ஸ் போடுவது, இதுவும் நோன்பை முறிக்காது. ஆனால் அதிகமான டிராப்ஸ் போட்டால் கண்ணிலே அல்லது காதிலே மூக்கிலே அது தொண்டை வழியாக வர வாய்ப்புகள் உண்டு. தொண்டை வழியாக வந்து அதை நீங்கள் முழுங்கிக் கொண்டால் நோன்பு முறிந்து விடும். அதுக்காக கம்மியான டிராப்ஸ், இரண்டு டிராப்ஸ், உதாரணத்திற்கு இரண்டு டிராப்ஸ் போட்டால் அது தொண்டை வரை வர வாய்ப்புகள் இல்லை. எனவே குறைந்த அளவில் டிராப்ஸ் பயன்படுத்தி கொண்டால் தப்பில்லை. அதேபோல் காய்ச்சல் அல்லது வேறு ஏதாவது ஒரு வலிக்காக உதாரணத்திற்கு இன்ஜெக்ஷன் போட்டுக்கொள்வது, இதுவும் நோம்பை முறிக்காது. நகங்களை வெட்டுவது, இது போன்ற விஷயங்கள் நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள் அல்ல. நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள் என்ன என்பதை நாம் சென்ற வகுப்பிலே சொல்லியிருக்கிறோம். அதுதான் நோன்பை முறிக்கக்கூடிய காரியங்கள். அதை தவிர எந்த ஒரு விஷயமும் நோன்பை முறிக்காது என்பதை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் கடமையாக்கிய வாஜிபாக்கிய விஷயங்களை குறித்து நமக்கு தேவையான கல்வியை தொடர்ந்து தேடக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. கல்விக்கு ஏற்ப அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.